நம்ம வரிசையாக ஆவணி மாத ராசி பலன் பார்த்துட்டு வரோங்க. அந்த ஆவணி மாத ராசி பலனில் இப்போ என்ன ராசி என்ன லக்னத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் உங்களுக்கான ஒரு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி சிம்மம் அப்படின்னாலே சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. எல்லாம் என்னால் முடியுங்க, எனக்கு அனலைஸ் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக பிளான் பண்ணுவேன், கரெக்டாக அதை ப்ராப்பகேட் பண்ணுவேன் இப்படின்ற பர்சனாலிட்டிஸ் தான் சிம்மம். கொஞ்சம் நேரமும் காலமும் சாதகமாக இல்லை அப்படின்னாலும் உங்களோட முயற்சியை இடைவிடாமல் செய்யுங்க, எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஆவணி மாத பலனை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களோட பிளானட்ரி பொசிஷன் பார்த்துடலாங்க. பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து பாருங்கள், ஜென்மத்திலே ஒன்றாம் பாவத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் மூணு கிரகமும் சேர்ந்திருக்காங்க. புதன் வந்து பார்த்தீங்கன்னா வக்ரகதி அடைஞ்சு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இந்த பதிவினோட ஆரம்பத்திலே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்காரு. இந்த ஆவணி மாதம் 8ஆம் தேதி என்ன ஆகுதுன்னா, சுக்கிரன் வந்து ஒன்றாம் பாவத்திலேருந்து மாறி ரெண்டாம் பாவத்துக்கு கேதுவோட இணைகிறாரு. ஒரு பாவரோட சுக்கிரன் நீச்சமாகிறாரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஏழாம் பாவத்தில் ஏழாவது ஸ்தானத்தில் சனி இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் 8 அஷ்டமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு இருக்காரு. 10ஆம் பாவத்தில் குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தோடு இருக்காங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி குருவை விட்டு செவ்வாய் பிரிஞ்சு 11ஆம் பாவத்தில் வரார். இதுதான் உங்களோட பிளானட்ரி பொசிஷனுங்க. இந்த ஒன்றாம் பாவத்தில் சூரியன் இருக்கிறது, சிம்ம ராசியிலேயே சூரியன் இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆட்சி பலம் பொருந்தி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, ஓகே. இப்போ சூரியனை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராசியாதிபதியே பலம் பொருந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடன் நிவர்த்தி அப்படின்றது ஒன்று நடக்குங்க. அதே மாதிரி செய்கிற தொழிலில் மேன்மை அப்படின்றது இருக்கும், தைரியம் அப்படின்றது வரும், மனோ வாஞ்சை, மனோபலம் எல்லாமே. ஜென்ரலாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு மனோ வாஞ்சை நிறைய இருக்கும், ஆனால் மனோபலம் அதுக்கு ஈடு கொடுக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மனோவாஞ்சையோட கூட மனோபலமும் ஈடு கொடுத்து நல்ல சக்ஸஸ் ஆக்கிறதுக்கான சான்ஸுங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அரசாங்க உதவி அப்படின்றது கிட்டும். நெக்ஸ்ட் வந்து தந்தை வழி நல்ல ஆதரவு கிடைக்கும். நிறைய பேருக்கு மாமனார் விதத்துலேருந்தும் மாமனார் கிட்டேருந்தும் நல்ல ஆதரவு வரத்துக்கு நிறையவே வாய்ப்பு உண்டுங்க. கவர்மெண்ட் ரிலேட்டட் ஒர்க்ஸ் எதுவாக இருந்தாலும், அரசு சார்ந்த வேலை எதுவாக இருந்தாலும் ஈஸியாக நடைபெற்றும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ரிலேட்டட் எல்லாமே டக்குன்னு கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இது எல்லாமே வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து புகழ் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், சொல்வாக்கு அதிகமாக்கும். இதெல்லாம் வீட்லேயே கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் அப்பா வரம்மா அப்படின்னு ஃபஸ்ட்டெல்லாம் அப்பா கண்டுக்க மாட்டாங்க. இந்த மாத காலகட்டம் அப்பா வராருமா, ஏன்னா நம்மளுக்கு நல்ல மதிப்பு மரியாதை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு கொஞ்சம் ஹெட் வெயிட் வந்துடும். எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தலகணம் அப்படின்றது ஏறதானே செய்யும். அந்த தலகணத்தை கொஞ்சம் ஏற்றிக்காதீங்க, அது வந்து ஒரு நெகட்டிவ்ல கொண்டு போய் விடும். ஸோ இதை மட்டும் பார்த்துக்கோங்க. பெயர், புகழ், சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே வரும்போது தலகணம் வர்றது சகஜம்தான். தலகணத்தை கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக இருங்க. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு நம்ம பெரிய ஆள் ஆகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பணிவாக இருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம ஜென்டிலாக இருக்கணும், அந்த அளவுக்கு கூலாக இருக்கணும், அந்த அளவுக்கு எளிமையாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 4 பேரால் புகழப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா?
ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த ஆவணி மாதம் 6 to 19 இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்ர பயிற்சி ஆகிறது, திரும்பி 19 தான் வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மன உளைச்சல் அப்படின்றது கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து 10 ரூபாய்க்கு வேலை செஞ்சால் 100 ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்னு லாப நோக்கத்தோடு செயல்பட வேண்டாம். லாப நோக்கத்தோடு செயல்படுறோம் அப்படின்னா டக்குன்னு அதுக்கான எஃபெக்ட் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில லோன்ஸ்லாம் வாங்கணும்னு சில ஒரு குறுக்கு வழியெல்லாம் கையாளுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எதுலேயுமே குறுக்கு வழி கையாளுறது அப்படின்றது வேணாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது வந்து நெகட்டிவ் போய் முடிஞ்சிடும், உடனே தெரியப்படுத்திடும். உடனே நம்ம செஞ்சு சின்னூண்டு தப்பு அப்படியே போட்டு காமிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு இன்டர்வியூ கொடுக்குறோம், தப்பாக 2 வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இவங்க தப்பாக பேசிட்டாங்க தப்பாக பேசிட்டாங்கன்னு அது வந்து கோடிக்கணக்கில் போட்டு காமிப்பாங்க. பல பேர் நம்மளை வந்து பூமர் பூமர் பூமர்னு சொல்லுவாங்க, பூமர் ஆண்டி பூமர் அக்கா அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சோஷியல் மீடியாவில் எத்தனை பேர் பார்க்குறீங்க, அந்த மாதிரி நடக்கிறதுக்கான ஒரு காலகட்டம். ஸோ உஷாராக இருங்க, உஷாராக பேசுங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து புதனோட ஒரு இது. மன உளைச்சல் அதிகமாகிடும், நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும், டென்ஷன் அதிகமாகிடும், தேவையே இல்லாமல் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும். சிம்மராசி பொதுவாகவே வந்து ஒன்று நடக்கலை அப்படின்னா ஐயோ நடக்கலை அப்படின்னு ஃப்ரஸ்ட்ரேட் ஆவீங்க. அந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேட் ஆகாதீங்க, எல்லாமே நடக்கும், கொஞ்சம் டைம் கொடுக்கலாம், நடக்கும், சரிங்களா? ஓகே, அடுத்து வந்து பாருங்கள், 19th அப்புறம் எல்லாமே ஸ்மூத் ஆகிடும், ஒன்றும் கவலைப்படாது. அந்த புதன் ஒரு வக்ரகதி பொதுவாக வந்து பாருங்கள், சுப கிரகங்கள் வக்ரமாகும் போது கூட பெருசாக ஒரு கெடு பலன்களை கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லக்னம் காம்போவும் வந்து சரியில்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் கெடு பலன் வரும். அவங்களுக்காக இது சொல்கிறோம், புரியுதுங்களா? பயப்படாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கார். செவ்வாய் 11ஆம் பாவம், முதல்ல குரு மங்கள யோகத்தோடு இருக்கார், அதுக்கப்புறம் 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ என்ன ஆகும், நம்ம செய்கிற தொழிலில் நிறைய லாபம் வரும். சூரியனே அப்படி தான் கொடுக்க போகிறாரு. புதன் 19ஆம் தேதிக்கு மேலே அதுதான் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் செவ்வாயும் வந்து பாருங்கள், ஆரோக்கியம், புகழ், மேன்மை, தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், புது வண்டி வாகனம், புது சொத்து, புது வீடு, தோட்டம், இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு. ஒரு சிலர் வந்து இல்லை எங்களுக்கு வந்து குடியிருக்கிறதுக்கே வீடு இல்லைங்களா, இல்லை தோட்டம் எங்கெங்க வாங்குறது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க கண்டிப்பாக கமெண்ட்டில். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ் உங்களோட லக்னோ காம்பினேஷன் இதே சேனலில் நான் ராசி லக்னோ காம்பினேஷன் அடுத்த 5 மாதத்துக்கு கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு அதை பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு புரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு சுக்ரன். சுக்ரன் வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், ஆவணி மாதம் 8ஆம் தேதி பயிற்சி ஆகுறாரு, கேதுவோட பாபரோட இணைகிறாரு, நீச்சம் அடைகிறாரு அப்படின்னு. சரி, இந்த சுக்ரன் நீச்சனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் வந்து முன்னேற்றம் எல்லாமே இருக்குங்க. ஆனால் தொழிலில் வந்து பெருசாக கடை வாங்கி பெருசாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன், பெரிய லெவலில் செய்கிறேன், அதெல்லாம் வேண்டாம். அது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் ஏற்படுத்தும். அதே மாதிரி பாருங்கள், லேடிஸ் வந்து நம்மளுக்கு நிறைய செலவு வைப்பாங்க. சும்மா கொலீக்ஸ் இருப்பாங்க, வா இன்னைக்கு உன்னோட ட்ரீட் தான் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு நம்மளுக்கு ஒரு 10,000 ரூபாய் செலவு வச்சுட்டாங்க. அதனால பெண்கள் ரீதியாக ட்ரீட் எல்லாம் கேட்டால் இல்லை அடுத்த மாதம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிடுங்க, ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்கள், நம்மளுக்கு நிறைய விஷயம் ஸ்மூத்தாக நடக்க வேண்டியது கொஞ்சம் தடப்பட்டு தடப்பட்டு நடக்கும், அதுவும் ஒன்று இருக்கும். அதே மாதிரி பெண்கள் ரீதியான ஒரு சிலருக்கு கொஞ்சம் அவமானங்கள், அவப்பெயர், கஷ்டம், துக்கம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது கூட வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வரும்.
எல்லாருக்கும் இல்லை, ஒரு சிலருக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து சுக்கிர நீச்சத்தினால, மற்றபடி வேறு எதுவும் பெருசாக இல்லை. ஆக மொத்தம் பாருங்கள், இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு அமோகமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள்.
இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்போதுமே தன்னுடைய இடத்துல ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். தான் இப்படிதான் இருக்கணும், தன்னுடைய குடும்பம் இப்படிதான் இருக்கணும், தன்னுடைய சகோதர சகோதரிகள் இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். இதன் மூலமாக நிறைய தோல்விகளையும் சந்தித்தவர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து கூட இருக்கிறவங்க கிட்டையும் உங்களுடைய உறவினர்கள் கிட்டையும் கிடைக்காத போது அதுல ஒரு வெறுப்பு தன்மையும், அடுத்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு தேவையில்லாத ஒரு கோபமும் வரக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு வீட்டுல இருக்கிறாங்கன்னா அவர்கள் ஒரு டிசிப்ளினா இருப்பாங்க. இந்த நேரத்துலதான் சாப்பிடணும், இந்த நேரத்துலதான் கடைக்கு போகணும், இந்த நேரத்துலதான் நம்ம கரெக்டா பெர்ஃபெக்டா ஆபீஸ்க்கு போகணும். குழந்தைகள்லாம் இருக்கிறாங்கன்னா நீ இந்த டயத்துலதான் கரெக்டா ஸ்கூலுக்கு போகணும், கிளம்புறதுக்கு உனக்கு என்ன ஒரு இதுவா அப்படின்ற மாதிரி கேக்குற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயத்துக்கெல்லாம் அந்த பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்து நிறைய சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையவே இழந்திருக்கிறாங்க. இந்த பெர்ஃபெக்ஷன் மூலமாக நிறைய பேர் சிம்மராசி அன்பர்கள் தன்னுடைய மனைவி குழந்தைகளை இழந்து, கணவன் குழந்தைகளை இழந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் இருந்திருக்கிறாங்க. அதிகமான பேர் பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த கோபம் மூலமாக நிறைய பேர்கிட்ட அசிங்கம், அவமானம். நீங்க கோவப்படுறது ஒரு நல்லதுக்காக தான் செய்றீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை யாருமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. நீங்க கோவப்படுறதுதான் அது கெட்ட விஷயம் அப்படின்ற ஒரு விதத்திலேயே எல்லாருமே உங்களையே ஒரு கார்னர் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்துட்டு இருக்கோம் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. கவலையப்படாதீங்க. நீங்க எந்த விதத்துல நீங்க கஷ்டப்பட்டாலும் அதற்கு உண்டான ஒரு விடிவு காலம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. உங்களுடைய ராசியிலேயே அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறதுனால விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு அந்த சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆயிருக்கிறார். அதுவும் ஆட்சி பெற போறாரு. இனிமே நீங்க செய்யறதுதான் எல்லாமே, நீங்க எடுக்கிற முடிவு தான் எல்லாம் ஒரு நல்ல ஒரு முடிவாக தான் இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க முடிவு எடுத்தீங்க, அதுல பல்வேறு விதமான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நம்ம எடுத்த முடிவுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துருச்சா? ஏன்னா அந்த சிம்மராசி என்பவர்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்க. கணவனா இருந்தா தொழில் செய்யறாங்கன்னா மனைவி நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க, மனைவி ஒரு தொழில் செய்யறாங்கன்னா அந்த கணவன் நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஒரு ஈடுபாட்டின் மூலமாக அந்த ஒரு டிசிஷன் எடுக்கும் போது நம்ம சொன்ன ஒரு டிசிஷன் மூலமாக தான் இவங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுடைய முடிவுல ஒரு பெர்ஃபெக்ஷன் இல்லாத மாதிரி நீங்க கடந்த காலத்துல எல்லாம் நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அது எதுவுமே பிரச்சனை கிடையாது. நீங்க உங்களுடைய கால சூழ்நிலைகள் சரியில்லை, உங்களுடைய தசாபுத்திகள் சரியில்லை, இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பிரச்சனைகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. சில பேருக்கு நிறைய மாற்றங்கள் வேணும் வேணும்னு நினைச்சு அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகளை சந்தித்தவர்களும் நிறைய பேர் இருக்கிறீங்க சிம்மராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த 30 நாட்கள் மிக அருமையான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. எந்த விதத்துல நீங்க முடிவெடுத்தாலும் அது ஒரு சாதகமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் மிக அருமையான ஒரு நாட்களாக இருக்க போகுது. தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழில ஒரு மாற்றம் செய்யணும். ஏன்னா கடன் வாங்காம நம்ம எப்படி தொழில் செய்யறதுன்னு தான் உங்களுடைய நோக்கமாகவே இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, நம்ம எப்படியாவது ஒரு தொழில் செய்ய முடியுமா, சின்ன சின்ன ஒரு பூந்தோட்டம் கூட வைக்கலாமா, ஒரு பண்ணை தொழில் கூட வைக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்குது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. நீங்க இந்த காலகட்டத்துல எடுக்கிற முடிவுகள் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா மிக அருமையான ஒரு முடிவுகளா இருக்க போகுது. எந்த விதத்திலையும் அந்த சூரியன் ஆட்சி பெறும் போது உங்களுக்கு ஒரு தவறான முடிவை கொடுக்க மாட்டார். யார் ஒருவர் ஒரு ஜாதகத்துல அந்த லக்னத்திலேயோ இல்ல ராசியிலேயோ அந்த சூரியன் இருக்கும் போது ஒரு பெர்ஃபெக்ஷன்ன்றது அங்க இருக்கும், ஒரு தவறான முடிவு அங்க எதுவுமே இருக்காது. அதனால நீங்க இப்ப எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் எல்லாமே ஒரு மிக சிறந்த ஒரு முடிவுகளாக தான் இருக்க போகுது. ஒரு கால்குலேட் பண்ணி பண்ணி நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. நீங்க வேலைக்கு போகக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் அதிகமான பேர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, எங்களுக்கு வந்து வேலையில எப்போ எங்களுக்கு ஒரு மாற்றம் வரும், நான் ஒரு மிக கடுமையா உழைக்கிறேன். சிம்மராசி அன்பர்கள் அதுதான் சொன்னேனே, ஒரு பெர்ஃபெக்ஷனோட வேலை மத்தவங்க சுத்தி இருக்கிறவங்க சக ஊழியர்கள் எப்படி வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு இது இருக்காது. நான் நல்லா செய்யறேன், அதற்கு உண்டான எனக்கு வருமானம் வரணும், இல்லைன்னா இவர்களுக்கு கோபம் வந்துரும். அந்த இடத்துலயே யார் ஒரு பெரிய மேலதிகாரியா இருந்தாலும் செய்யும் உடனே ஒரு முரண்பாட ஒரு கருத்தை தெரிவிக்கிறது, அவங்க மேல ஒரு சண்டை போடுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல நீங்க சிம்மராசி அன்பர்கள் ஈடுபட்டுருவீங்க. அதனால கடந்த காலத்துல நீங்க வேலை இழப்புகள்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. இதனுடைய தாக்கமே பாத்தீங்கன்னா நீங்க சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வேலையிலிருந்து ஒரு மாறக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நிரந்தர ஒரு வேலையை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. இந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானமும் நிரந்தர ஒரு பதவி உயர்வும், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு ப்ரமோஷனோட சேர்ந்த கூடிய ஒரு இடமாற்றம், ஒரு பதவி உயர்வு எல்லாமே இருக்கு. வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சால்வ் ஆகக்கூடிய ஒரு நேரம். சில பேர் தொழில்ல நிறைய கடன் வாங்கியிருக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட்ல விட்டுருக்கிறீங்க, சில பேருக்கு கடன் கொடுத்துருப்பீங்க. ஏன்னா நண்பர்களுக்கு அதிகமாக உதவி செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த நண்பர்கள் கிட்ட செய்த உதவியாகப்பட்டது திரும்ப வராமலேயே பணம் கொடுத்துருக்கிறீங்கன்னா அதை நீங்க எதிர்பார்க்கல. ஆனா உங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த நண்பராவது தன்னுடைய உடல் உழைப்பாவது கொடுக்கணும் இல்லையா? அது கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் வருவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய தொழில் நல்ல வளர்ச்சியை அடைவதற்கும் வேலை சம்பந்தமான ஒரு முன்னேற்றங்கள் இருப்பதற்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்க போது இந்த சிம்மராசி அன்பர்கள். இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க சொத்துக்கள் வாங்குவதற்கு, சில பேர் சொத்துக்கள் வாங்கியிருப்பீங்க. சொத்துக்கள் வாங்கும் போதே சில பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும். அந்த சொத்தை வித்தரலாமா அப்படின்ற ஒரு முடிவுலையும் இருப்பீங்க. கண்டிப்பா சொத்தை விற்கணும்னு நினைக்கிறவங்க வித்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜாதக ரீதியா சொத்தோட பிராப்தம் இல்லை அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அந்த சொத்து வந்த நேரத்துல இருந்தே உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதுல இருந்தே நீங்க செஞ்சு ஒரு உஷாரா இருக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்கணும். யாராவது நீங்க சொத்துக்கள் வாங்குறீங்களா சிம்மராசி அன்பர்கள், அப்பவே பின்னாடியே ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய பிராப்தம் இல்லைன்னா பேரு. அதனாலயே நீங்க உங்க ஜாதகத்தை முதல்ல ஆய்வு செய்துட்டு அந்த சொத்தை வாங்கலாமா இல்ல வாங்க கூடாதா, இல்ல வித்தரலாமா, வித்தா ஒரு நல்ல ஒரு லாபம் இருக்குமா, இல்ல அந்த சொத்துக்களை வித்து நம்ம வேற சொத்துக்களை வாங்கலாமான்றத நீங்க தீர்க்கமா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் அதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். சொத்து இல்லாதவர்கள் நீங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாகவும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். சிம்மராசி என்பவர்கள் நிறைய பேர் நகைகளை இழந்திருக்கிறீங்க. நகைகளை இழந்தவர்கள் மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில எல்லாம் இருந்திருக்கிறீங்க. எப்பண்டா நான் நகை வாங்குவேன் அப்படின்ற ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போது சிம்மராசி பெண்கள் மிகவும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா திருமணமாகி அந்த திருமண வாழ்க்கையில நிறைய ஒரு துக்கத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். நீங்களே ஒரு இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கும். இந்த நேரம் எல்லாமே மாறுவதற்குண்டான ஒரு நேரம். ஏன்னா சிம்மராசி பெண்கள் நீங்க என்னதான் தைரியசாலிகளா ஒரு வைராகியத்தோட நீங்க உங்களுடைய வாழ்க்கையை நடத்தினாலும் ஒரு சின்ன ஒரு மனதோரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வலி இருந்துகிட்டே இருக்கு. எனக்குன்னு ஆதரிக்கிறதுக்கு யாருமே இல்லையா இந்த உலகத்துல, என்னுடைய வாழ்க்கை இப்படியே தான் இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பெண்கள் சிம்மராசி என்பர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த வைராகியம் தான் உங்களை இன்னைக்கு நேரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்க வச்சிட்டு இருக்கு. இது எல்லாமே கடந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த மாதம் சிம்மராசி அன்பர்களுக்கு மிக அருமையான மாதமாக இருக்க போது. மறுமணம் ஏற்பாடு பண்றவங்க கண்டிப்பா மறுமண ஏற்பாடுகள், திருமணம் முதன்முறையாக நீங்க திருமணத்திற்கு ஜாதகம் வெளியில கொடுத்துருக்கிறீங்க, வாய்ப்பு எதுவுமே வரமாட்டேங்குது, அப்படியே பொண்ணு பார்க்க போனாலும் அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் அந்த திருமண வாய்ப்புகள்லாம் நிறைய மகிழ்ச்சியான தருணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சில நேரமாக இருக்கும். சில பேருக்கு திருமண வாய்ப்புகள் தட்டி போகும். ஏன் அப்படி போகுது அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த செவ்வாய் தோஷமோ இல்ல கால சர்ப்ப தோஷமோ இல்ல விதவை தோஷமோ இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பா இருக்கும். இதெல்லாம் நீங்க செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதனால அது தட்டி போகுது, இதனால உங்களுக்கு என்னென்ன பரிகாரங்கள் செஞ்சா இதெல்லாம் உங்களுக்கு சரியாகும் அப்படின்றத நீங்க பார்த்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் அந்த திருமண ஏற்பாட்டுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறீங்க, நிறைய பேர் கவர்மெண்ட் உத்தியோகம், காவல்துறை இந்த மாதிரியான ஒரு சீருடை அணியக்கூடிய ஒரு தொழில்ல இருக்கிறீங்க, வேலையில இருக்கிறீங்க. இவர்களுக்கு எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப நெருக்கடியான ஒரு வேலைகள்லாம் இருக்கும். கொஞ்சம் அதிகமான ஒரு கடின உழைப்பு இருக்கும். அதே சமயத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். சில பேர் குடும்பத்தையே பார்க்காம ஒரு 6 மாத காலமாக பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஒரு வேலைக்காக ஒரு வெளியூருக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் முதற்கொண்டு உங்களுக்கு குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். சில பேர் இந்த சிம்மராசி அன்பர்கள் நீங்க நினைப்பீங்க, என்ன பணம் சம்பாதிச்சும் நமக்கு ஒரு குடும்பத்தோட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குதே அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அந்த ஒரு மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். அதற்காக நீங்க கவலைப்படாம இனிமேல் வரக்கூடிய ஒரு நாட்களை சந்தோஷமா அனுபவிச்சீங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில ஒரு மேலும் மேலும் முன்னேற்றங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது.